குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வம். அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராகு. சிம்மத்தில் ராகு இருந்தால், அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால் மேஷ லக்னத்திற்கு சிம்மத்தில் ராகு, ஐந்தாம் இடத்தில் ராகு. அப்போ குலதெய்வ தோஷம், புத்திர பாக்கியம் தள்ளி போவது, புத்திரன் குழந்தைகள் இருந்தாலும் பிரச்சனை ஆகிறது, அவர்களுக்கு தடைகள் ஏற்படுவது, ஒரு முயற்சி எடுத்தால் அதில் வெற்றி இல்லாமல் போகிறது. கடக லக்னம் ரெண்டாம் இடத்தில் சிம்மம், சிம்மத்தில் ராகு இருப்பது, திருமணம் ஆகாமல் இருப்பது, பொருளாதாரத்தில் பிரச்சனை, திருமணம் ஆகியும் வாழ்க்கையில் பிரச்சனை. ஏழாம் இடத்தில் கும்ப லக்னமாக இருந்து சிம்மத்தில் ராகு இருப்பது ஏழாம் இடத்தை கொடுக்கும். திருமணம் ஆவது மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும். நாற்பது நாற்பத்தைந்து வயது கூட சில பேருக்கு ஆகிவிடுது. அதுபோல் இந்த பத்தாம் இடத்தில் உதாரணம் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்திலிருந்து பத்தாம் இடத்தில் அரசாங்க வேலையில் பிரச்சனை, அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்து பிரச்சனை. இதில் இதில் ராகு இருக்கும்போது சொல்கிறேன், சிம்மத்தில் ராகு இருக்கும்போது இந்த கோர்வையை நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள். இரு அந்த மாதிரி இருக்குது, வேலையில் பிரச்சனை, சரியான ஊதியம் இல்லை, இது போல பிரச்சனைகள் சிம்மத்தில் ராகு இருக்கும்போது இந்த லக்னக்காரர்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், சென்னைக்கு அருகில் இருக்கும் சிங்கப்பெருமாள் கோவில், எஸ்பி கோவில் என்று சொல்வார்கள், சிங்கப்பெருமாள் கோவில். அந்த சிங்கப்பெருமாள் கோவிலில் ஊரில் இருக்கும் பாடலாத்திரி, பாடலாத்திரி அந்த ஸ்தலத்தில் நரசிம்மர் வீற்றிருக்கிறார். பாடலாத்திரி நரசிம்மரை தரிசனம் செய்யும் போது, அதாவது முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமையில் வரும் ராகு காலத்தில், ஞாயிற்றுக்கிழமையில் வரும் ராகு காலத்தில் சிங்கப்பெருமாள் கோவிலில் இருக்கும் நரசிம்மரை தரிசனம் செய்யும் போது அர்ச்சனை செய்வது, பானகம் விநியோகம் பண்ணுவது, அந்த ஞாயிற்றுக்கிழமையில் விரதம் இருந்து அவர்களுக்கு அபிஷேகம், ஆடை இது வஸ்திரம் சாத்துவது, துளசி மாலை சாத்துவது, அங்கே வரும் பக்தர்களுக்கு உங்களால் முடிந்த பிரசாதம் கொடுப்பது, முக்கியமாக நரசிம்மருக்கு பிடித்த ஒரு பானகம் கொடுப்பது, இது அனைத்தும் அந்த சிம்மத்தில் இருக்கும் ராகுவால் நல்ல பலன்களை கொடுக்கும். குழந்தை இல்லாத ஒரு குழந்தை, திருமணம் திருமணம். இப்போ நான் சொன்னேன்னு பார்த்தீங்களா, இந்தந்த லக்னங்களுக்கு. இப்போ உதாரணம் ரிஷப லக்னம், லக்னத்துக்கு நாலாம் இடத்துல ராகு சிம்மத்தில் இருக்க சொல்ல வீடு சரியாமையாது. வீடு கட்டினாலும் வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எதனா செஞ்சு வச்சுட்டாங்களா, வீட்டில் எதனா ப்ராப்ளமா, பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்கன்னா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிம்மத்தில் ரிஷபத்தில் ரிஷப லக்னமாக வந்து சிம்மத்தில் ராகுன்னு சொல்ல இந்த மாதிரிலாம் தோணும் அவங்களுக்கு. வேலையில் பெரிய உத்தியோகம் இருக்காது, வேலையில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, வீடு கட்டி கடன் அடைக்க முடியாது, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கும். அவர்களெல்லாம் தேர்வு பண்ண ஒரே கோவில் சிம்மத்தில் ராகு இருப்பவர்கள் யாராக இருந்தாலும், நான் இது ஜென்ரலாக ஒரு லக்னத்துக்களை பற்றி சொன்னேன், பொதுவாகவே சிம்மத்தில் ராகு இருந்தாங்கன்னா சிங்கப்பெருமாள் கோவில், அதாவது அந்த ஊர் பேர் சிங்கப்பெருமாள் கோவில், அதில் இருக்கும் பாடலாத்திரி ஸ்தலம் நரசிம்மர் ஞாயிற்றுக்கிழமை என்று ராகு காலத்தில் வழிபட்டு கொண்டு வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக சிம்ம ராகுவால் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி வாழ்க்கை அனைத்தும் கொடுக்கும். ராகுதான் பிரம்மாண்டத்தை கொடுப்பார், அபரிதமான செல்வத்தை ராகுதான் கொடுப்பார்.
எந்த அளவுக்கு ராகுவை பற்றி சில நெகட்டிவான தகவல் இருக்கோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ், உயர்ந்த பதவி, அந்தஸ்து, பேர், புகழ் எல்லாம் அனைத்தும் ராகு கொடுப்பார். சிம்ம ராகு இந்த பாடலாத்திரி பெருமாள் நரசிம்மர் பெருமாளை தரிசனம் செய்து அவர் வழிபட்டு வந்தீர்கள் என்றால் சிம்ம ராகு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அபரிதமான வளர்ச்சியை கொடுப்பார். தடைகளை நீக்குவார். அவரவர்களுக்கு ஏற்றாற்போல் அந்த லக்னத்துக்கு ஏற்றாற்போல் பலன்களை செய்வார். நன்றி அன்பர்களே. இதுபோல் நல்ல ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் Viswakastrovision சேனலை. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
Don't forget to like, share, and subscribe Viswak Astro Vision channel.